ஓம் சாந்தி. நான் என்னை ஒரு ஆத்மா என்று தெளிவாக உணர்கிறேன். என் மனம் எளிதாக தந்தையை நினைவு கூர்கிறது. நினைவே எனக்கு சகஜ யோகத்தின் நிலையை வழங்குகிறது. நான் ஒளியின் புள்ளி. சிவபாபாவின் அன்பு எனக்குள் நிரம்பி வழியும் போது உலகியல் உலகியலான ஈர்ப்புகள் தானாகவே மங்குகின்றன. இதுவே என் ஆன்மீக பயணத்தின் தொடக்கமும் தொடர்ச்சியும் ஆகிறது. வரதானத்தின் மைய கருத்தை நான் என் உள்ளத்தில் ஆழமாக பதியுறுகிறேன். நானும் எனது பாபாவும் என்ற இணைந்த சொரூபத்தின் நினைவே என் வாழ்க்கையின் மையமாகிறது. இன்று நான் பிராமணன், நாளை நான் தேவதை என்ற நினைவு எனக்குள் சதா உயிரோடு இருக்கிறது. இந்த உயர்ந்த நினைவு என் நடத்தையில், என் பார்வையில், என் எண்ணங்களில் பிரதிபலிக்கிறது. நானே அது, அதுவே நான் என்ற மந்திரம் என் உள்ளத்தில் ஒலிக்கும்போது தன்மை மற்றும் தந்தை என்ற வேறுபாடு அனுபவத்தில் ஒன்றாகிறது. ஒன்றுபட்ட நினைவால் பழைய உலகத்தின் ஈர்ப்புகள் மனதிலிருந்து மறைந்து போகின்றன.
நான் கல்ப கல்பமாக அதிகாரி ஆத்மா என்ற பெருமிதம் என் ஆனந்தத்தை பல மடங்கு அதிகரிக்கிறது. நான் இருந்தேன், நான் இருக்கிறேன், நான் இருப்பேன் என்ற நிச்சயம் எனக்குள் அசைக்க முடியாதாகிறது. இந்த நினைவே என் ஆத்மாவை உயர்ந்த பொறுப்புடன் நிறைக்கிறது. நான் இந்த சங்கம யுகத்தில் நேரடியாக தந்தையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆத்மா என்ற உணர்வு என் பொறுப்பை மேலும் தீவிரமாக்குகிறது. தந்தையின் நினைவில் நிலைத்திருப்பதே என் சேவையாகிறது. என் எண்ணங்கள் சுத்தமாகும்போது என் அலைகள் உலகமெங்கும் பரவுகின்றன. நான் என் உயர்ந்த நிலையை நினைவில் வைத்திருக்கும் போது என் ஒவ்வொரு செயலும் தெய்வீகமாகிறது. இந்த நினைவு எனக்கு கல்ப கல்பத்திற்கும் அதிகாரமளிக்கும் உரிமையை உணர்த்துகிறது. நான் யார் என்பதை மறக்காத போது நான் எதையும் இழப்பதில்லை. இணைந்த சொரூபத்தின் நினைவும் உயர்ந்த நிலையின் பெருமிதமும் என்னை எப்போதும் முன்னே செலுத்துகின்றன. என் தனிமையை நீக்குகிறது, பயத்தை அழிக்கிறது. நம்பிக்கை என் பலவீனங்களை கரைக்கிறது.
வரதானம் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியிலும் செயல்படுகிறது. ஆத்மாவின் உயர்வு தானாகவே வெளிப்படுகிறது. ஏனெனில் சக்திகள் என் முயற்சியின் விளைவாக அல்ல, என் நிலையின் பிரதிபலனாக வெளிப்படுகின்றன. என் சக்திகள் அமைதியானவை, ஆழமானவை. ஆனந்தம் என் உள்ளத்தில் இயல்பாக ஓடுகிறது. மகிழ்ச்சி வெளிப்புற சூழ்நிலைகளின் மீது சார்ந்ததல்ல. ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என் சேவையை இனிமையாக்குகின்றன. நான் கல்ப கல்பமாக அதிகாரி ஆத்மா என்ற உணர்வில் நிலைத்திருப்பதால் என் சேவை இயல்பாக உலகமெங்கும் பரவுகிறது. யோகம் சகஜமாகவே தொடர்கிறது. வரதானம் என் உள்ளத்தின் ஒளியாக, என் பயணத்தின் ஆதரவா ஆதாரமாக இருக்கிறது. ஓம் சாந்தி.